This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே வந்து லீவ் விட்ருப்பாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் லீவ் விட்டுருந்தாங்க. இந்த ரெண்டு மாதம் லீவு எப்படி போணுச்சுனே தெரில. இப்போ பதினஞ்சு நாள் ஓப்பன் பண்ணி பதினஞ்சு நாள் ஆகுது. அந்த டேஸ் எப்படி போகுதுன்னு தெரில. வாழ்க்கை கட கட கடன்னு ஓடுற மாதிரி தான் இருக்குது. அந்த ரெண்டு மாதம் லீவில் வந்து எங்களுக்கு சந்தோஷமாக போணுச்சு. அதை தான் உங்களோட அன்றைக்கி ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ரெண்டு மாதம் பொழுதும் வந்து வந்துட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு ஊருக்கு. அதேமாரி ஜாலியாகவும் இருந்துச்சு வந்து வந்துட்டு போனது. இதுக்கப்புறம் வந்து லீவ் விட்டால் தான் வந்து ஊருக்கு போக முடியும். என்ன தான் இருந்தாலும் சொந்த ஊர் சொந்த ஊர் தான். இந்த தினங்கள்லாம் மறுபடியும் வருமானு தெரியல. ரொம்ப சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் போணுச்சு. அன்றைக்கி ஒரு நாள் வந்து பல்லாங்குழி தான் விளாண்டுருந்தோம். பல்லாங்குழிலே வந்து நாங்கள் ஒரு மெத்தடில் விளாடுவோம். ராஜா ராணி மந்திரின்னு ஒரு மெத்தடு, இன்னொன்று ரெண்டு பேரும் விளாட்றது தான் விளாண்டுருந்தோம். இது ஒரு புது மெத்தடாக இருந்துச்சு. அன்றைக்கி பல்லாங்குழி தான் விளாண்டுருந்தோம். ரொம்ப நாள் ஆகிடுச்சி. பாட்டி வீட்டு பல்லாங்குழி தான் இது. அவங்க வாங்கியிருந்தாங்க. சோழி போட்டு தான் விளாடுவோம். நாங்கள் வந்து புளியங்கோட்டையில் தான் விளாடுவோம். இது வந்து சோழி போட்டு விளாண்டது நல்லா இருந்துச்சு. இதுதான் நாங்கள் விளாட்ற நார்மல் மெத்தடு. அன்னைக்கோட டே வந்து செம சூப்பராக போணுச்சு. அதேமாரி வந்து சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த பல்லாங்குழிலாம் விளாட்றோம். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அந்த விளாட்டு விளாண்டுருக்கேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து விளாடவே இல்லை. பல்லாங்குழி, கல்லாங்கா, சில்லுக்கோடு இதேமாரி வந்து நிறையா விளாடுவோம். இப்போல்லாம் வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்புகள்லாம் கிடைக்கல. அதை மாதிரி தான் போச்சு அந்த டேஸு. அதுக்கு மறுநாள் வந்து த மெயினாக வந்து தம்பியோட பிறந்த நாளைக்காக தான் ஊருக்கு வந்திருந்தோம். அப்படியே வந்து ஸ்கூலில் விட்டுட்டு போகலாம், ஸ்கூலில் தம்பியை விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டே கிட்டத்தட்ட ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து தம்பியை அழைச்சிட்டு அப்புறம் பர்த்டே கொண்டாடிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருந்துச்சு பர்த்டே கொண்டாடினது. ஏன்னா சொந்த பந்தங்களோட கொண்டாடுறதுக்கும் இங்கே தனியாக கொண்டாடுறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. ஃபைனலாக வந்து அன்றைக்கி பர்த்டே பார்ட்டி ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாகவும் போணுச்சு. இது வந்து தம்பியோட ரெண்டாவது பர்த்டே. ரெண்டு அஞ்சு தான் வந்து தம்பியோட பர்த்டே நடந்துச்சு. சிம்பிளாக வந்து வீட்டிலே வந்து கேக் வெட்டிட்டு நாங்கள் மட்டும் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அந்த டேவும் செம்ம சூப்பராக போணுச்சு. மறுநாள் வந்து பட்டம் செஞ்சுருந்தோம். தம்பி வந்து பட்டம் கேட்டாங்கிறதுக்காக கொழுந்தனார் தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸில். வேணால் லாங் வீடியோ கேட்டிங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து செம ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் வீட்டு வாசல் இறங்குனாலே வந்து வயல் தான். வயலில் வந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து நாலா பக்கம் வயலுங்கிறனால சிலு சிலு சிலுன்னு காற்று எனி டைம் அடிச்சுட்டே இருக்கும். அதேமாரி ஈவினிங் டைம் வாக்கிங் போகிறதுக்கும் அந்த இடம் வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அங்கே இருக்க வரைக்கும் ஜாலியாக இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் சொந்த ஊரில் வந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான நாள் தானே.
அப்புறம் ஈவினிங் டைம்லாம் வந்து வயலில் தான் விளையாடுவாங்க தம்பி. இப்போ தம்பி எல்லாம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு வந்து வயலில் விளாண்டுட்டு இருந்தாங்க. இது ரொம்ப தூரம்லாம் இல்லை, எங்கள் வீட்டு வாசலில் இறங்குனாலே வந்து வயல் தான். பார்த்திங்கன்னா இவ்வளோ பருத்தி போட்டிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு விளைச்சல். இந்த வாட்டி மழை அதிகமாக பெஞ்சனால வந்து பருத்தியுமே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. எங்கள் வீடு இந்த சைடில் தான் இருக்குது. இயற்கையோட இயற்கையாக வாழ்கிறதுமே வாழ்க்கை தான். எங்களோட சுச்சுவேஷன் வந்து நாங்கள் வந்து இங்கேயே வர மாதிரி ஆயிடுச்சு. பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் செம்ம காற்று அடிச்சிச்சு. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி வயலில் விடுறதும் நல்லா தான் இருக்குது.
தம்பி தம்பி இருக்கான் பின்னாடி.
இங்கே விளையாடுறதுக்கு பச தம்பிக்கு வந்து ஆள் இல்லை. பட் அங்கே பார்த்தீங்கன்னா அவன் ஏஜ் பசங்க எல்லாருமே வந்து இருந்தாங்க விளாட்றதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்ட அவன் அங்கே தான் இருந்தான். லீவு ஸ்டார்ட் பண்ணும் போது தான், ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும் போது தான் நான் அழைச்சிட்டு வந்திருந்தோம். ரொம்ப ச ஜாலியாக இருந்தான் தம்பி. என்ன தான் அதான் ஸ்டடீஸ் ஸ்டடீஸ்னு போட்டு இது பண்ணாலுமே வந்து அவனுக்குன்னு ஒரு ஃப்ரீ வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இங்கே விட்டுட்டு போனோம். அதுக்கப்புறம் பாட்டி வீட்டு தோட்டத்தில் வந்து தண்ணி நிறையா பிடிச்சி வச்சுருப்பாங்க. அது வந்து செடிங்களுக்கெல்லாம் விடுறதுக்காக. கிட்டத்தட்ட ஒரு மாதமும் அந்த தண்ணியில் தான் அவன் ஊறினான். அதேமாரி வந்து பாட்டி வீட்டு தோட்டமும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இதோட லாங் வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாட்டி வீட்டு தோட்டத்தில் வந்து பலாப்பழம், அன்னாசி, அதேமாரி வாழைத்தோட்டம், மாமரம் எல்லாமே நிறையா இருக்கும். அதோட டீட்டெயில் வீடியோ வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மா வீட்லேருந்து அண்ணன் என்ன பண்ணாங்க, ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க அண்ணன் வீட்டுக்காக. அப்புறம் அங்கே போய் சில டேஸ் போணுச்சு. பார்த்திங்கன்னா அன்னையிலேருந்து தான் வந்து மழை ஸ்டார்ட் ஆணுச்சு. நாங்கள் போன நேரமாக என்னென்னு தெரியல, செம மழை அன்னைக்கு. காற்றோட வந்து மழை அந்த அளவுக்கு நிறையா பெஞ்சிருந்துச்சு. அங்கே டவுன் சைடுங்கிறனால வந்து காங்கல் அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நைட்டு படுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து காங்கல் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா இருக்குது கிளைமேட்டு. இப்போ வந்து ரெகுலராக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா மழை காலம் மாரி அந்த அளவுக்கு மழை பெய்யுது.
மார்னிங் டைமில் வந்து நல்ல வெயில் அடிக்குது. ஈவினிங்க்கு மேலே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளாகவே அப்படி தான் இருக்குது. இங்கே பாண்டிச்சேரியிலையும் அப்படி தான் இருக்குது, ஊர்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. அண்ணன் வீட்லேயும் ஒன் வீக்குக்கு மேலேயே ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே ஊருக்கு வந்து ஃபுல்லாக இந்த ரெண்டு மாதம் வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பி தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். பெரிய தம்பியை வந்து அத்தை வீட்டில் விட்டுட்டோம். சின்னவனை அழைச்சிட்டு தான் அண்ணன் வீட்டுக்கு வந்திருந்தோம். அண்ணன் பையனும் என்னோடய பையனும் வந்து விளையாட ஆரம்பித்தாங்க. இவன் ஒவ்வொரு வாட்டியும் வந்து கேட்டை சாத்தி சாத்திட்டு மறுபடியும் கேட்டை வெளியில் எடுத்துகிட்டு போய்ட்டு கேட்டை சாத்திட்டு தான் போவான். அது பார்க்கறதுக்கு க்யூட்டாகவும் இருந்துச்சு, ஜ நல்லா இருந்துச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கே இருந்த டேஸுமே வந்து செம்மையாக போணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஊருக்கு அத்தை வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் வந்து மருதாணி செடி வந்து நிறையா இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ மருதாணி இருந்துச்சு. எல்லாத்தையும் பறித்து அரைக்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து மருதாணி வந்து அரைக்கிறதுக்கு வந்து புளி கொஞ்சோண்டு, அப்புறம் வந்து கோடாலி தைலம் வச்சுட்டு, அப்புறம் மருதாணி இலைய வச்சு நல்லா இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இதெல்லாம் செஞ்சதெல்லாம் ஓகே. பட் ஆனால் வந்து தைலம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம் போல், கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் செவந்தது வந்து சூப்பராக செவந்துச்சு. கம் கம்மியாக வந்து தைலம் போட்டிங்க அப்படின்னா நல்லா செவக்குது. லெமன் போட்டால் கூட செவக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகலைங்கிறனால வந்து லெ லெமன் போடலை. ஃபஸ்ட் ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட நைட்டு வரைக்கும் வச்சுருந்தேன். நைட்டு வரைக்கும் வச்சு ஒரு பதினோரு மணிக்கு வரைக்குமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கை எரிய ஆரம்பிச்சிட்டுன்ட்டு ஃபுல்லாக கழுவிட்டேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு நைட்டு நான் படுத்துட்டேன். மார்னிங் ஏஞ்சி பார்க்கும்போது நல்லா செவந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை மாரி எனக்கு செவந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைமாக இது மாதிரி செவந்திருக்கு மருதாணி. அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு பாண்டிச்சேரி கிளம்பி வந்தோம். பார்த்திங்கன்னா சம் வண்டியில் தான் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா செம்ம க மழை வந்து நல்லா மேகம்லாம் பார்த்திங்கன்னா டா கருப்பாக இருந்துச்சு. ஐயோ மாட்டிக்கிட்டோம், எப்படியும் வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா கருமேகம் சூழ்ந்த மாரி அப்படி இருந்துச்சு.
இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அணைக்கரை வரைக்கும் தான் இருந்துச்சு இதேமாரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழையே இல்லை. ஊர் சைடெலாம் நல்லா மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, அங்கே மழை நல்லா பெஞ்சிச்சு, போகிற வழியில் மழை இருந்தான்னு கேட்டாங்க. மழைலாம் இல்லை, நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. இதேமாரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.